வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்கலான்னு பாருங்கள். மன நிறைவு. இந்த மன நிறைவு என்ற ஒரு வார்த்தை போதும் என்கின்ற ஒரு குணத்தில் தான் கிடைக்கும். அப்போ போதும் எப்படி உருவாகும்? அது எப்படின்னாக்கா, நம்ம நம்மளையே ஆராய ஆரம்பிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், எதுக்கெல்லாம் மன கஷ்டப்படுறோம், ஏன் படுறோம் அப்படின்றத நீங்கள் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அது தேவையா தேவையில்லையா என்று நமக்கு தோண வரும். அப்போ பாருங்கள், அந்த போதும் அப்படின்னு நம்ம அந்த ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுது அதில் உண்மையான சந்தோஷம் இருக்கும். சில நேரங்கள் அது வெற்றியும் கிடைக்கும். உடல் ரீதியாக பார்க்கும் பொழுது அந்த ஒரு உணர்வு நல்ல சுரபிகளை சுரக்க செய்து உடம்புல ஒரு உடல் முன்னேற்றத்திற்கும் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். சிலர் பாருங்க, எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் கிடைச்ச உடனே எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த குணம் நிறைய பேருக்கு வராது. ஆனால் பாருங்க, நம்ம கண்டிப்பாக அந்த போதும் போதும்னு எப்பெல்லாம் நம்ம அதை பயன்படுத்துகிறோமோ அப்போல்லாம் ஒரு மன நிறைவு, மன சந்தோஷம், இனம் புரியாத ஒரு ஆனந்தம் கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கு எதையுமே வேணும் வேணும்னு நினைக்கும் பொழுது அது ஏமாற்றத்தை கொடுத்து ஒரு மன சங்கடத்தையும் ஒரு கவலையையும் உருவாக்கும். அதால் என்னென்னா நமக்கு தீமை மட்டும்தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, போதுன்ற ஒரு தன்மையை வளர்த்து கொண்டு மனநிறைவாக சந்தோஷமாக இருக்க பழகுவோம். நன்றி.